கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இனி மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் எந்த நேரத்திலும் ஆரம்பித்துவிடும் என்றும், முதலில் ஆரம்பிக்கப் போவது யார், இஸ்ரேலா அல்லது ஈரானா என்றும், பெரும்பாலும் இஸ்ரேல் தான் முதலில் தாக்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் அங்கு மாறி வருகிற சூழ்நிலைகளை வைத்து எல்லோராலும் கணிக்கப்படுகிறது. இனி தொடங்க போகிற இஸ்ரேல் ஈரான் யுத்தத்திற்கும் உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தத்திற்கும் என்ன தொடர்பு என்றும், இயேசுவின் ரகசிய வருகைக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதையும் முதலில் பார்த்துவிட்டு, காசாவில் இஸ்ரேல் இராணுவம் முகாமிட்டிருக்கிற மஞ்சள் கோட்டு எல்லைக்குள் இருநூறு பேருக்கும் அதிகமான ஹமாஸ் உறுப்பினர்கள் நிலத்தடி சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் இராணுவத்திடம் சிக்கிக் கொண்டிருப்பதையும், அவர்களை இஸ்ரேல் இராணுவம் விடுமா விடாதா என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரேலுக்கு எதிராக அநேக பயங்கரவாத குழுக்களை உருவாக்கி அவர்களிடம் ஆயுதங்களை கொடுத்து ஏவி விடுவது ஈரான் தான். காசாவில் ஹமாஸ், லெபனானில் ஹிஸ்புல்லா, ஏமனில் ஹூத்தி, ஈராக்கில் ஷாட் ஹிஸ்புல்லா, இப்படி இன்னும் சிரியா போன்ற நாடுகளிலும் ஈரான் இஸ்ரேலை அழிப்பதற்காக பயங்கரவாத குழுக்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஆயுதங்களை ஏராளமாக கொடுக்கிறது. மேலும் ஈராக்கில் இருக்கிற ஈரானுடைய ஷாட் ஹிஸ்புல்லா என்கிற இயக்கத்திற்கு மிக அதிகமான ஆயுதங்களை இன்றைய நாட்களில் கொடுத்து சேகரித்து ஆயத்தமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த எல்லா பயங்கரவாத இயக்கங்களுக்கும் அதிகம் அதிகமான ஆயுதங்களோடு இனி எந்த நேரத்திலும் வான்வழியாகவோ அல்லது தரை வழியாகவோ இஸ்ரேலை தாக்கலாம் என்று கண்டறியப்பட்டு இருக்கிறது. இஸ்ரேலின் உளவுத்துறையாகிய மொசாட்டும் அமெரிக்க உளவுத்துறையாகிய சிஐஏவும் ஈரானின் ரகசிய திட்டத்தை கண்டுபிடித்து இஸ்ரேலிடமும் அமெரிக்காவிடமும் கூறியிருக்கின்றன. மேலும் ஈரான் தன்னுடைய பிராக்சியாகிய ஷாட் ஹிஸ்புல்லா பயங்கரவாத இயக்கத்தினரை ஈராக் முழுவதும் வைத்திருப்பதாகவும் அவர்களுக்கு ஏராளமான ஆயுதங்களை அவசரமாக கொடுப்பதாகவும் கண்டறியப்பட்டு விட்டது. காரணம் என்னவென்றால், இஸ்ரேல் ஈரானை தாக்கினால் ஈராக்கை தாண்டி தான் ஈரானை தாக்க முடியும். அப்படி இஸ்ரேல் ஈரானை தாக்க ஆரம்பித்தால் அதற்கு முன்பு ஈராக்கில் இருக்கிற ஷாட் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் மூலமாக அதை தடுப்பதற்காகவே இப்போது ஈரான் அப்படி செய்வதாக கூறப்படுகிறது. மேலும் தங்களிடம் நானூறு கிலோ யுரேனியம் இருப்பதாகவும் அதிக அளவு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்பதாகவும் ஒருபோதும் அமெரிக்காவின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் உடன்பட போவதில்லை என்றும், இஸ்ரேல் தாக்கினால் திருப்பி அதிகமாக தாக்குவதற்கு தாங்கள் எல்லா விதத்திலும் தயாராக இருப்பதாகவும் ஈரான் கூறுகிறது. யுரேனியம் என்பது அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான வேதிப்பொருளாகும். ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சிப்பதே இஸ்ரேலை அழிப்பதற்காகத்தான் என்பது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். எனவே இஸ்ரேல் நிச்சயமாக ஈரானை தாக்கும். இதை எதிர்கொள்வதற்காகத்தான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இருக்கிற ஈராக்கில் ஈரான் தன்னுடைய ஷாட் ஹிஸ்புல்லா பயங்கரவாத இயக்கத்தினருக்கு ஏராளமான ஆயுதங்களை கொடுத்து தயார்படுத்துகிறது. ஈராக்கின் அதிபர் அல் சுடானி என்பவர் ஆவார். அமெரிக்கா நேரடியாகவே அந்த அல் சுடானி என்பவரிடம் பேசி ஈராக்கிற்குள் இருக்கிற ஷாட் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை உங்கள் நாட்டை விட்டு துரத்துங்கள், இல்லாவிட்டால் நாங்கள் அவர்களை துரத்துவதற்காக ஈராக் மீது தாக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்று அமெரிக்கா ஈராக்கை எச்சரிக்கிறது. ஆனால் அல் சுடானி என்பவர் ஈராக்கில் எண்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்கின்றன, அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை எப்படி அகற்ற முடியும், எங்களால் முடிந்தவரை செய்கிறோம் என்று கூறினார். இப்படி ஈராக் ஒரு பக்கம் இஸ்ரேலுடன் யுத்தம் செய்ய தயாராகி வருகிறது ஈரான், இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி தயாராகி வருகிறது. எப்படி தெரியுமா? எப்போதுமே இஸ்ரேலுக்கு எதிராக பேசி வரும் நாடுதான் துருக்கி ஆகும். ஏன் ஈரானை பற்றியும் துருக்கியை பற்றியும் கூறுகிறோம் என்றால், உலகத்தின் கடைசி நாட்களில் இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா தலைமையில் கூட்டணியில் வருகிற நாடுகளில் பிரதானமான இரண்டு நாடுகளில் முதலில் இருப்பது ஈரான், இரண்டாவது துருக்கி ஆகும். அந்த இரண்டு நாடுகளுமே இப்போது இஸ்ரேலுடன் யுத்தம் செய்வதற்கு ஆயத்தமாகி இருக்கின்றன. துருக்கி எப்படி வருகிறது என்றால், காசாவை காரணம் காட்டி உள்ளே வர தயாராக இருக்கிறது. துருக்கியின் அழைப்பை ஏற்று நேற்றைய முன்தினம் துருக்கியின் அங்காரா என்கிற நகரத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அநேக இஸ்லாமிய நாட்டின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினார்கள். Pakistan, Indonesia, Qatar, Saudi Arabia, U A E, Jordan, துருக்கி போன்ற நாடுகள் அங்கே கூடி காசாவை மறுசீர் அமைப்பதற்காக தங்கள் நாடுகளின் இராணுவ வீரர்களை அமைதி படையாக காசாவுக்குள் அனுப்புவதற்காக பேசினார்கள். அப்போது துருக்கி தனது தலைமையில் அந்த இஸ்லாமிய நாடுகளின் அமைதிப்படை காசாவுக்குள் செயல்படும் என்று கூறியது. இதை இஸ்ரேல் முழுவதுமாக எதிர்க்கிறது. காரணம், துருக்கியை பற்றி இஸ்ரேலுக்கு நன்றாகவே தெரியும். துருக்கி இராணுவத்தினர் காசாவுக்குள் பாலஸ்தீனியர்களுக்கு உதவி செய்ய போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே வருவதை இஸ்ரேல் விரும்பவில்லை, கடுமையாக எதிர்க்கிறது. இஸ்ரேலை மீறி ஐநா சபையின் ஒப்புதலோடு துருக்கி காசாவுக்குள் வரும் பட்சத்தில் நிச்சயம் பின் விளைவுகள் இஸ்ரேலுக்கு எதிராகவே இருக்கும். காரணம், துருக்கி தலைமையில் காசாவை நிர்வாகம் செய்து மறுசீரமைப்பு பணி செய்ய போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு துருக்கி தலைமையில் காசாவுக்குள் நுழைய போவது அத்தனையும் இஸ்லாமிய நாடுகளின் படைகள்தான். இது இஸ்ரேலுக்கு பிடிக்கவே இல்லை. இன்னும் பல இஸ்லாமிய நாடுகள் காசாவை சீரமைக்க தங்கள் இராணுவ வீரர்களை அனுப்ப போவதாக கூறிக்கொண்டிருக்கின்றன. மற்ற வேறு நாடுகள் இதுவரை காசாவுக்குள் தங்கள் வீரர்களை அனுப்புவதற்கு அவ்வளவாக இன்னும் ஆர்வம் காட்டவே இல்லை. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களின்படி ரஷ்யா தலைமையில் பல இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் மங்கோலிய இன நாடுகளும் தான் கடைசி யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக வரும். இப்போது ஈரான் ஒருபுறம் தன்னுடைய எல்லா தீவிரவாத இயக்கங்களையும் அவசரமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஆயத்தப்படுத்தி தானும் இஸ்ரேலை தாக்க ஆயத்தமாகிறது. துருக்கி மற்ற இஸ்லாமிய நாடுகளின் அமைதி படைகளுக்கு தான் தலைமையேற்று காசாவை நிர்வகிக்கப் போகிறேன் என்று கூறுகிறது. இந்த எல்லா நாடுகளுக்கும் முழுவதும் பக்கபலமாக இருந்து செயல்படுவது யார் தெரியுமா? அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்குமே ரஷ்யா தான். காசா இஸ்ரேலின் ஒரு பகுதி. அதற்குள் துருக்கியும் இஸ்லாமிய நாடுகளின் இராணுவங்களும் உள்ளே நுழைவது இஸ்ரேலுக்கு நல்லதல்ல. எந்த நேரத்திலும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பலாம். இன்னமும் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் ஐம்பத்தி ஐந்து சதவிகித நிலப்பகுதிகளில் முகாமிட்டு மஞ்சள் கோடு எல்லை அமைத்து கொண்டு காசாவுக்குள் தான் இருக்கிறது. துருக்கி தலைமையில் காசாவுக்குள் மற்ற நாடுகளின் இராணுவங்கள் போனால் நிச்சயம் துருக்கி அங்கே அங்கே இருக்கிற இஸ்ரேலை துருக்கி இராணுவம் வம்புக்கு இழுக்கும். ஆனால் துருக்கி துருக்கிக்கு முன்பே இஸ்ரேல் அதை செய்துவிடும் என்பதுதான் உண்மை. தேவனே எல்லாவற்றையும் அறிவார். இனி மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பித்தால் அது மிகப்பெரிய யுத்தமாகத்தான் மாறும் என்று எல்லோருமே கணிக்கிறார்கள். இதற்கிடையில் ஏற்கனவே காசாவை கண்காணிப்பதற்காக இஸ்ரேலுக்குள் அனுப்பப்பட்ட காசாவின் வீரர்களும் காசாவுக்குள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நுழையப் போவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய யுத்தம் ஒன்று ஆயத்தப்படுத்தப்படுகிறது. அதற்கு அந்த நாடுகள் தீவிரமாக ஆலோசித்து தயாராகி வருகின்றன. இதற்கிடையில் காசாவில் முகாமிட்டிருக்கிற இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற, அதாவது இஸ்ரேலின் மஞ்சள் கோடு எல்லைக்குள் இருக்கிற காசாவின் நிலத்தடி சுரங்கங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஹமாஸ் தீவிரவாதிகள் உள்ளே சிக்கிக் கொண்டதாகவும் இப்போது அந்த சுரங்கங்களில் அவர்கள் இஸ்ரேலின் பிடியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வெளியே இருநூறு பேர் என்று கூறப்பட்டாலும் உண்மையில் ஏராளமான ஹமாஸ் அந்த சுரங்கங்களுக்குள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களை எப்படியாவது இஸ்ரேலின் இராணுவம் இருக்கிற இடங்களில் உள்ள சுரங்கங்களிலிருந்து தங்களிடத்திற்கு அனுப்பிவிடுமாறு இஸ்ரேலிடம் பேசுவதற்கு ஹமாஸ் தலைவர்கள் மத்தியஸ்தர்கள் மூலமாக கத்தார் போன்ற நாடுகளிடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி கட்சிகளின் தலைவர்களாகிய தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சராகிய பென்கிவிர் என்பவரும் நிதி அமைச்சராகிய ஸ்மோட்ரிச் என்பவரும் அந்த சுரங்கங்களுக்குள் நம்மிடம் வசமாக சிக்கிக்கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஹமாஸ் பயங்கரவாதிகளை உயிரோடு விட்டுவிடக் கூடாது, அவர்களை கொன்று போட்டு விட வேண்டும், அல்லது அவர்கள் அத்தனை பேரையும் கைது செய்து இஸ்ரேலின் சிறைச்சாலைகளுக்கு கொண்டு வந்து சிறையில் அடைக்க வேண்டும். அவர்களை ஆயுதங்களை போட்டு சரணடைய வைத்து மறுபடியும் காசாவுக்குள்ளேயே திருப்பி அனுப்பிவிடுவது என்பது மிகவும் பைத்தியக்காரத்தனமானது. நமது மகன்கள், அதாவது இஸ்ரேலின் இராணுவ வீரர்களை இப்படி சொல்கிறார்கள், நமது மகன்களை இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் தானே சுட்டு கொன்றார்கள். இந்த அக்டோபர் இருபத்தி எட்டில் கூட நமது மகன்களில் மூன்று பேரை காசாவில் வைத்து கொன்றார்களே, அதற்கு காரணமானவர்களை திருப்பி அனுப்பிவிடவே கூடாது என்று பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மிகவும் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் படைத்தலைவராகிய யாயிர் ஜமீர் என்பவரும் தங்களிடம் சுரங்கங்களில் அடைபட்டிருக்கிறவர்களை விடுவிக்க முடியாது என்றே கூறுகிறார். இன்னும் இறந்த பணைய கைதிகளில் ஏழு பேரின் சடலங்களை ஹமாஸ் இஸ்ரேலிடம் திருப்பிக் கொடுக்கவில்லை. இந்த விஷயத்தில் இஸ்ரேல் இனி என்ன முடிவெடுக்க போகிறது என்பதும் யாருக்கும் தெரியாமலேயே இருக்கிறது. எனவே ஈரான் ஒரு பக்கம், துருக்கி ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக தயாராகி வருகின்றன. அந்த இரண்டு நாடுகளுக்கும் முன்பாகவே இஸ்ரேல் தயாராகி வருகிறது. மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகளின் பொது எதிரி இஸ்ரேல் தான். யூதன் நம்முடைய மோசமான ஒரே எதிரி. இந்த எதிரி மிகவும் ஆபத்தானவன். தனி பாலஸ்தீனம் நாடு உருவாகும் வரை, இஸ்ரேலை நாம் அழிக்கும் வரை இனி மத்திய கிழக்கில் அமைதி என்பதே இருக்காது, கிடையாது என்று ஈரானின் பிராக்சி பயங்கரவாதிகளாகிய ஹூத்தி படையின் தலைவனாகிய அப்தல் மாலிக் அல் கவுனி என்பவன் இப்படி கூறுகிறான். இப்படி இஸ்ரேலுக்கு எதிராக எல்லோருமே எழும்புகிறார்கள். எல்லாமே ஒரு மிக பெரிய யுத்தம் ஆரம்பிக்க போவதற்கான அடையாளமாகவே தெரிகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இயேசுவின் ரகசிய வருகையும் நடக்கும் என்று வேத வசனங்களின்படி பரிசுத்தவான்களால் கணிக்கப்படுகிறது. எனவே நாமும் விழிப்பாயிருந்து இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.